ஈரோட்டில் எம்ஜிஆர் ஜெயலலிதாவின் உருவச்சிலைக்கு மலர் தூவி மரியாதை செய்த அமைச்சர் முத்துசாமி. கூச்சலிட்ட அதிமுகவினரால் பரபரப்பு. கஸ்பாபேட்டையில் தமிழக அரசின் நிதிநிலையை விமர்சித்த திமுக எம்பி. கரூரில் திமுக நடத்திய கண்டன ஆர்ப்பாட்டத்தில் முதல்வர் ஸ்டாலினை கண்டித்த விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர். இன்று பெரியாரின் நினைவு நாளை முன்னிட்டு ஈரோடு பன்னீர்செல்வம் பார்க்கில் வைக்கப்பட்டுள்ள அவரது உருவச்சிலைக்கு திமுகவின் சார்பில் மாவட்ட செயலாளரும் அமைச்சருமான முத்துசாமி மாலை அணிவித்து மரியாதை செலுத்த வந்திருந்தார். அந்த இடத்தில் பெரியார், அம்பேத்கர், கருணாநிதி, எம்ஜிஆர், ஜெயலலிதா ஆகியோரின் உருவச்சிலைகள் அமைக்கப்பட்டுள்ளன. வழக்கம் போல பெரியார், அம்பேத்கர், கருணாநிதியின் நினைவு மற்றும் பிறந்த நாட்களில் அங்கு வந்து மலர் மாலைகளை அணிவித்து மரியாதை செய்துவிட்டு செல்லும் அமைச்சர் முத்துசாமி அங்குள்ள எம்ஜிஆர், ஜெயலலிதாவின் உருவச்சிலைகளுக்கு மலர் தூவி மரியாதை செய்துவிட்டு செல்வது வழக்கம். பெரியாரின் நினைவு நாளும் எம்ஜிஆரின் நினைவு நாளும் ஒரே நாளில் வருவதால் இன்று அங்கு வந்த அமைச்சர் முத்துசாமி பெரியாரின் உருவச்சிலைக்கு மாலை அணிவித்துவிட்டு அங்கிருந்த எம்ஜிஆர் மற்றும் ஜெயலலிதாவின் உருவச்சிலைக்கு மலர் தூவினார். அப்போது எம்ஜிஆரின் உருவச்சிலைக்கு மரியாதை செலுத்த வந்திருந்த அதிமுகவின் மாவட்ட செயலாளர் கே வி ராமலிங்கத்தின் தலைமையிலான அதிமுகவினர் அங்கு திரண்டு இருந்ததால் அமைச்சர் முத்துசாமி எம்ஜிஆரின் உருவச்சிலைக்கும் ஜெயலலிதாவின் உருவச்சிலைக்கும் மலர் தூவுவதைக் கண்டு கூச்சலிட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. இந்த நிலையில் நூறு நாள் வேலைவாய்ப்பு திட்டத்தில் மத்திய அரசு வஞ்சனை போக்குடன் நடந்து கொள்கிறது என்பதாக கூறி திமுக மற்றும் அதன் தோழமை கட்சிகள் தமிழ்நாடு முழுவதும் உள்ள மாவட்ட ஒன்றியங்களில் கண்டன ஆர்ப்பாட்டங்களை நடத்தினர். அப்படி நடத்தப்பட்ட ஆர்ப்பாட்டத்தின் போது ஈரோடு மாவட்டம் கஸ்பாபேட்டையில் நடந்த ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்ட திமுக துணை பொதுச் செயலாளர் அந்தியூர் செல்வராஜ் மகாத்மா காந்தியை இரண்டாவது முறையாக பாஜகவினர் கொன்றிருக்கிறார்கள் என்று பேசிய அவர் தமிழக அரசின் நிதி நிலைமை மிகவும் கீழ்த்தரமாக உள்ளதாக விமர்சித்தார். இவருக்கு முன்னால் பேசிய ஈரோடு எம்பி பிரகாஷ் வருகின்ற நாட்களில் ரூபாய் நோட்டுகளில் காந்தி படத்தை நீக்கிவிட்டு ராமர் படத்தை போடப் போகிறார்கள் என்று அதிரடி காட்டி பாஜகவை சாடினார். இதற்கெல்லாம் சிகரம் வைத்தார் போன்று கரூரில் மத்திய அரசை கண்டித்து திமுகவினர் நடத்திய ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்ட விடுதலை சிறுத்தைகள் கண்டிக்கின்றோம் கண்டிக்கின்றோம் ஸ்டாலின் அரசை கண்டிக்கின்றோம் என்று முழங்கியது பரபரப்பை ஏற்படுத்தியது. இது போன்ற காணொளிகளை காண எங்கள் சேனலின் பெல் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் செய்து மற்றவர்களுடன் பகிர்ந்து எங்களுடன் இணைந்திருங்கள்.
நீங்க கொஞ்சம் பின்னால போங்க. பின்னாடி வா, பின்னாடி பின்னாடி வா, பின்னாடி வா, பின்னாடி வா, பாபு, பின்னாடி வா, பாபு. பின்னால போனா எல்லாம் தெரியும். அப்படியே பின்னாடி வாங்க ரவி, அப்படியே பின்னாடி வாங்க.
நீங்க செல்ல முன்னாடி விடாதீங்க. என்ன என்ன கையை.
ஏய், சண்டை உள்ள விடாத.
கரெக்டாக இருக்கணும். பெரியார் தலை கரெக்டாக.
வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம்.
இவர் பெரியவர், இங்க பார்க்க வேண்டியதானே.
தந்தை பெரியார் அவர்களுக்கு வீர வணக்கம். தந்தை பெரியார் அவர்களுக்கு வீர வணக்கம். வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம்.
அண்ணா கையை தூக்காதீங்கண்ணா.
வெண்டாடி வேந்த தந்தை பெரியார் அவர்களுக்கு வீர வணக்கம்.
இவர் வேற உள்ள பூந்துக்கிட்டு அண்ணா, இவர் கொஞ்சம் தள்ளுங்கண்ணா. கொஞ்சம்ண்ணா கொஞ்சம்ண்ணா.
வீர வணக்கம்.
நமது மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் இந்த சமூக நீதி பிரச்சார பயணத்தை துவக்கி வைக்க உள்ளார்கள்.
வாங்க.
இதனை.
முப்பது நாள் நாங்கள் பாராளுமன்றத்துல தினம் தினம் போராட்டம் தான். போராட்டம் நடத்தி மூவாயிரம் கோடி ரூபாயை வந்து ஒட்டுக்கா வாங்கி உங்களுக்கு எல்லாம் இப்ப கொடுத்தாரு. இப்ப என்ன பண்றாங்கன்னா, அது ஏன் அதை நிறுத்தினாங்கன்னா, மோடி வந்து அதை நிறுத்தினதுக்கு காரணம், இந்த வேலையை அப்படியே படிப்படியா குறைச்ச பணத்தை குறைச்சோம்னா அந்த வேலையை நாள்களை குறைச்சிடலாம். நூறு நாள் ஐம்பது நாள், இப்ப நீங்க ஐம்பது நாள் கூட உங்களுக்கு கிடைச்சிருக்காது. அது மோடி வந்து நான் டிஜிட்டல் பண்றேன் அப்படின்னு சொல்லி பேங்க்ல அக்கௌண்ட் ஓபன் பண்ணி இதை பண்ணிட்டாங்க. கடந்த போன நாடாளுமன்றத்துல வந்து ஒரு சப்ஜெக்ட் நான் பேசினேன். என்னன்னா, நம்ம அக்கௌண்ட்ல பேங்க் அக்கௌண்ட்ல இருந்து நம்ம மினிமம் இப்போ நீங்க நூறு ஆயிரம் ரூபா போட்டிருந்தீங்கன்னா அந்த மினிமம் சார்ஜ் இல்லைன்னா நூறு ரூபா கம்மியா இருந்ததுன்னா அதுல வந்து நூறு ரூபா பிடிச்சிருவாங்க. அந்த மாதிரி பிடிச்ச தொகை மட்டும் நம்ம தமிழ்நாட்டிலிருந்து இந்த நூறு நாள் வேலை வாய்ப்பு திட்டத்திலிருந்து பிடிச்ச தொகை முப்பத்தி ஐயாயிரம் கோடி ரூபா பிடிச்சிட்டாங்க. அந்த மாதிரி மினிமம் பேலன்ஸ் இல்லைன்னா நீங்க உங்களுக்கு வர்றது வந்து இந்த ஆயிரம் ரூபா உரிமை தொகை வருது, நூறு நாள் வேலை வாய்ப்பு திட்டத்தை பணம் வருது. அதுல வந்து பணம் பிடிச்சது மட்டும் இவ்வளவு உங்களுக்கு அது தெரியாது. நீங்க அக்கௌண்ட்டை செக் பண்ணி பாருங்க, ஒவ்வொரு மாதமும் நூறு இருநூறுன்னு அதை பிடிச்சிருவாங்க. இதெல்லாம் வந்து அங்க போங்கன்னு தான் தெரிஞ்சது. அந்த அதை வந்து இப்ப என்னோட அக்கௌண்ட்லயே ஒரு அக்கௌண்ட்ல வந்து பத்தாயிரம் ரூபாய் பிடிச்சிட்டாங்க. அந்த மாதிரி நூறு இருநூறு நூறு இருநூறு. நான் பாராளுமன்றத்துல பேசினோடனே நிர்மலா சீதாராமன் இருந்தாங்க, நேருக்கு நேர் பேசணும். பேசினோடனே அடுத்த ஒரு வாரத்துல எனக்கு அந்த பத்தாயிரம் ரூபாய் திருப்பி போட்டாங்க. அப்ப என்ன, அவங்க கொள்ளையடிக்கிறத கேள்வி கேட்கலன்னா அவங்க கொள்ளையடிப்புங்கிறதுக்கு இது ஒன்னே சாட்சி.
இப்ப வந்து இந்த ஜி ராம்ஜின்னு இந்த பேரை மாத்தணும்னு என்ன அவசியம்? மகாத்மா காந்தி ஊரக வேலை வாய்ப்பு திட்டம்ங்கிறத சட்டம் இதுதான் வந்து மக்களுக்கு வருது. இது ஜி ராம்ஜின்னு சொல்லி இது மாத்துறாங்க. இந்த வருங்காலத்துல நான் அடுத்து என்ன பேசிக்கிறாங்க தெரியுங்களா? இந்த ரூபாய் நோட்ல வர்ற நூறு ரூபாய் இருக்கிற அந்த காந்தி படத்தையே எடுத்துட்டு ராமர் படம் போட்டுருவாங்கிற மாதிரி பேசிக்கிறாங்க. அந்த அளவு உண்மை. இதெல்லாம் நடக்க போகுதுங்க. நாளுக்கு நாள் நாளுக்கு நாள் என்னென்ன தமிழ்நாட்டுக்கு வந்து அவங்க கொடுமை செய்யணுமோ அத்தனை கொடுமை செய்யறாங்க. இவங்க என்ன மோட்டிவோட கொடுக்குறாங்க? நம்ம கட்டுற வரி பணத்துல பாதி நம்ம கொடுத்துட்றாங்களா? நம்ம கட்டுற வரி பணம் ஒரு ரூபா கட்டினோம்னா நமக்கு இருபத்தெட்டு பைசா தான் கொடுக்குறாங்க. ஆக்சுவலா ஒரு ரூபா கட்டினா அவங்க ரெண்டு ரூபா கொடுக்கணும். நமக்கு நம்ம தமிழ்நாடு மக்கள் கட்டுற வரி பணத்தை கொடுக்க மாட்டேங்கிறாங்க. பண கஷ்டம் அவ்வளவு. இப்ப இன்னைக்கு தமிழ்நாட்டுல அவ்வளவு பெரிய பண கஷ்டத்துல இன்னைக்கு வந்து ஆட்சி நடத்திக்கிட்டு இருக்காரு. இன்னைக்கு இந்த தொகுதியில வந்து சட்டமன்ற உறுப்பினரா இருக்காங்க அக்கா சரஸ்வதிக்கா தான் இருக்கிறாங்க. நம்ம மரியாதை குறைவா பேச விரும்பல, சரஸ்வதிக்கா இருக்கிறாங்க. என்னைக்காவது ஒரு நாள் ஒரு இடத்துல நின்று உங்களுக்கு எல்லாம் அந்த நூறு நாள் வேலை வாய்ப்பு கரெக்டா வருதா, பணம் வருதா ஏதாவது கேட்டிருப்பாங்களா? இது அவங்க திட்டம் தானே, அவங்க ஆட்சி தானே அங்க நடக்குது. ரோட்ல போறாங்க, காட்டுக்குள்ள வேலை செய்யறாங்க. நானெல்லாம் நிறைய இடத்துல நின்று பேசிட்டு போயிருக்கிறேன். நிறைய இடத்துல இன்னைக்கு வரைக்கும் நான் நின்று பேசிட்டு போறேன். யாரும் பத்து பேரும் வேலை செஞ்சா நின்று ஒரு அஞ்சு நிமிஷம் பேசிட்டு அவங்கள டீ குடிச்சிட்டு போறேன். இன்னைக்கு வரைக்கும் அதை பண்ணிக்கிட்டு தான் இருக்கு. ஆனா அவங்க வந்து அதை வந்து இன்னைக்கு வரைக்கும் யாருக்கையாவது கேட்டிருப்பாங்களா? அதுக்கு என்ன அவங்க பதில் சொல்ல போறாங்க? உங்க திட்டம் நீங்க முடக்க முடக்க நினைக்கிற திட்டம் இந்த திட்டம். இதுக்கு வந்து பணமே வர முன்னூத்தி முப்பத்தி நாலு ரூபா ஒரு ஒரு நாள் வேலை வாய்ப்புக்கு அவங்க கொடுக்கணும். நூறு நாளைக்கு நூத்தி இருபத்தஞ்சு நாள்னு சொல்லிட்டு இது இந்த எலெக்ஷனுக்காக அறிவிக்கிறாங்க. தமிழ்நாடு எலெக்ஷனுக்காக நூத்தி இருபத்தி அஞ்சு நாள்னு அறிவிக்கிறாங்க. ஆனா நீங்க ஐம்பது நாள் கூட கொடுக்காத அந்த திட்டத்தை நீங்க எதுக்கு நூத்தி இருபத்தஞ்சு நாள்னு அறிவிக்கிறீங்க? நூறு நாளை முழுசா கொடுத்தா கூட பரவாயில்ல. நீங்க இந்த சட்டமன்ற உறுப்பினர் நீங்க தான் கேட்கணும். அப்படியே ஒருத்தர் சொன்னாங்க, பேசினாங்க, நீங்க தான் இந்த தேர்தலில் அவங்களுக்கு வந்து கடுமையான பதிலடி கொடுக்கணும். அதே மாதிரிதான் அதிமுக அதிமுக எடப்பாடி பழனிசாமி இருக்காரு. இங்க ரெண்டு மூணு பேர் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் இருக்காங்க, தெரியுமில்லைங்க. இங்கேயும் இருக்கிறாங்க, அவல் பூந்துறையில் இருக்காங்க. அவங்களாம் என்ன பண்றாங்க? அவங்க தான் கூட்டணியில் இருக்காங்க. நேற்று எல்லாம் தோல் மேல தோல் போட்டுக்கிட்டு ஆள் ஆளுக்கு வந்து சால்வை போட்டுக்கிறாங்களே தவிர, ஏன் இந்த நூறு நாள் முடக்குனீங்கன்னு வந்து எடப்பாடி பழனிசாமியோ இங்க இருக்கிற அதிமுக நிர்வாகிகளோ கேட்டிருப்பாங்களா? யாருமே கேட்கல. எப்படி நாளைக்கு வந்து அவங்களுக்கு வந்து நீங்க ஆதரவா இருப்பீங்க?
போராட்டம் என்பது உயிர் போராட்டம். கிராமங்களில் வாழுகின்ற ஏழை எளிய மக்கள், எல்லா தரப்பு மக்களும், பொருளாதார பொருளாதாரத்தில் பின்தங்கியில் இருக்கின்ற அத்தனை தரப்பு மக்களும் வாழ்வாதாரமே இந்த நூறு நாள் வேலை வாய்ப்பு திட்டம்தான். டெல்லியில எவ்வளவு குளிர் இருக்கும்னு உங்களுக்கு நன்றாக தெரியும். நானெல்லாம் உண்மையாலுமே குளிரை தாக்க பிடிக்க முடியல. அவ்வளவு ஊர் வந்து சேருமோன்னு எங்களுக்கே தெரியல. அவ்வளவு குருளை குளிரிலே கூட அந்த நாடாளுமன்றத்தில் ரெண்டு நாள் நாலு நாள் போராட்டம் இருக்கிறதே, மிகப்பெரிய போராட்டம், உயிர் போராட்டம். ஏதோ அங்க இருக்கின்ற நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்காக மட்டும் இந்த போராட்டம் அல்ல, இந்தியாவில் இருக்கின்ற பல்லாயிரம் கோடி மக்களுடைய ஏழை எளிய மக்களின் வாழ்வாதாரத்தை நீடிக்க வேண்டும். அந்த வாழ்வாதாரம் உயிர் போராட்டம் பெறுவதற்கு, நல்ல முறையில் பெறுவதற்கு இந்த போராட்டம் தேவைப்படுகிறது என்பதையெல்லாம் உணர்ந்துதான் அந்த நாலு நாள் போராட்டம் இருக்கிறதே, பாராளுமன்றமே ஸ்தம்பித்து போயிருச்சு. எங்களுக்கு கொடுக்கப்பட்ட அந்த வினாத்தாள்கள், குறிப்புகள் அத்தனை பேரும் கிழிச்செறிந்து விட்டு நாங்கள் வெளியில் வந்தோம். இன்றைக்கு பாரதிய ஜனதா அரசாங்கம் அண்ணா திமுக உறுப்பினர்கள் அத்தனை பேரும், தமிழ்நாட்டில் இருக்கின்ற அத்தனை அண்ணா திமுக உறுப்பினர்களும் அமைதியாகத்தான் உட்கார்ந்திருந்தார்கள். இப்ப வந்திருக்கின்ற இன்பதுரை போன்றவர்கள், தம்பிதுரை போன்றவர்கள், கணபதி போன்றவர்கள், இது மாதிரி ஒரு நான்கைந்து அதிமுக உறுப்பினர்கள் அத்தனை பேரும் அமைதியாக தான் உட்கார்ந்திருந்தார்கள். ஏனென்றால் அந்த கிராமங்களில் வாழுகின்ற ஏழை எளிய மக்களுடைய வாழ்வாதாரம் அவங்களுக்கு கண்ணுக்கு தெரியவில்லை. நூறு நாள் நூத்தி இருபத்தஞ்சு நாள் என்று சொல்லிட்டு தமிழ்நாடு அரசாங்கம் நாற்பது ரூபாய் கொடுக்க, நாற்பது சதவீதம் கொடுக்க வேண்டும், மீதி இருக்கின்ற அறுபது சதவீதம் மத்திய அரசாங்கம் கொடுக்கும் என்ற ஒரு சட்ட திருத்தத்தை திருத்தத்தை கொண்டு வந்திருக்கின்றார்கள். இதனுடைய சூட்சமம் என்னவென்றால், ஒரு வலிமையான அரசாங்கம், வருவாயுள்ள அரசாங்கம் நாற்பது சதவீதம் கொடுக்கும், அது இல்லை என்று சொல்லவில்லை. ஆனால் மற்ற மாநிலங்கள் எல்லாம் அந்த நாற்பது சதவீதம் நிதி உதவி செய்ய முடியுமா என்றால் முடியாது. அதை காரணம் காட்டி பிஜேபி அரசாங்கம், அதிமுக இரண்டு கட்சிகளும் சேர்ந்து நாங்கள் நூத்தி இருபது நாள் பண்ணோம், நூத்தி இருபத்தஞ்சு நாள் பண்ணோம், இவங்க பண்ணல, இந்த திட்டம் உங்களுக்காக தான் கொண்டு வந்தோம் என்று வெளிப்படையாக மக்களிடத்தில் பொய் பிரச்சாரம் செய்வார்கள். ஆகவே இதையெல்லாம் நீங்கள் நம்பக்கூடாது. உதாரணத்துக்கு சொல்லிக் கொள்றோம், இன்றைக்கு தமிழ்நாட்டுடைய நீதி நிதி ஆதாரங்கள் எவ்வளவு கீழ்த்தரமாக இருக்கிறது, எவ்வளவு ஏழ்மை நிலையில் இருக்கிறது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். நாம் பத்து ரூபாய் கொடுக்கிறோம் சம்பாதிச்சு டெல்லி அரசாங்கத்திற்கு. ஆனால் பத்து ரூபாய் கொடுக்கிற நமக்கு ஒரு ரூபாய் தர்றாங்க. இதனுடைய வஞ்சகத்தன்மை என்ன என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஆகவே தேர்தல் நேரத்தில் வருவார்கள், பேசுவார்கள், நாங்கள் அதை செய்தோம் இதை செய்தோம் என்று. ஆனால் டெல்லியில் நடக்கிற கூத்து இருக்கிறதே சாதாரண கூத்தல்ல. அவ்வளவு மோசமான பிரச்சாரங்கள், மோசமான திட்டங்கள், சட்டங்கள் எத்தனையும் அத்தனையும் நிறைவேற்றுகின்றார்கள். அவர்கள் மெஜாரிட்டி இருக்கிறார்கள் என்பதற்காக லோக்சபாவிலும் சரி ராஜ்யசபாவிலும் சரி அவங்களுக்கு மெஜாரிட்டி இருக்கிறது என்பதற்காக எல்லா விதமான மக்களை பாதிக்கின்ற அத்தனை திட்டங்களையும் நிறைவேற்றுகின்றார்கள். அதனுடைய முத்தாய்ப்பாகத்தான் இந்த நூறு நாள் திட்டத்தை நிறைவேற்றியிருக்கின்றார்கள். மோடி அவர்களுக்கு இந்த போராட்டத்தின் தன்மையை நாம் உணர்த்த வேண்டும். வருகின்ற இருபத்தி ஆறாம் தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறாம் தேதி நடைபெறுகின்ற பொது தேர்தலில் இதனுடைய வேகத்தை நாம் காட்ட வேண்டும், இதனுடைய வீரியத்தை தெரிவிக்க வேண்டும். இதனுடைய அவர்கள் போட்ட சட்ட திட்டத்திற்கு நாம் எந்த அளவுக்கு நாம் எதிர்ப்பு தெரிவிப்போம் என்பதை இந்த இருபத்தி ஆறாம் ஆண்டு தேர்தலில் நாம் காட்ட வேண்டும்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
ஸ்டாலின் அரசு கண்டிக்கின்றோம்.
ஸ்டாலின் அரசை கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
ஸ்டாலின் அரசு கண்டிக்கின்றோம்.
ஸ்டாலின் அரசை கண்டிக்கின்றோம்.